ommuruga போற்றி. திருப்புகழ் பாடல் 497. காவி உடுத்தும் தாழ்சடை வைத்தும் காடுகள் புக்கும் தடுமாறி. காய்கனி துய்த்தும் காயம் ஒறுத்தும் காசினி முற்றும் திரியாதே. சீவன் ஒடுக்கம் பூத ஒடுக்கம் தேற உதிக்கும் பரஞான. தீப விளக்கம் காண எனக்கு உன் சீதள பத்மம் தருவாயே. பாவ நிறத்தின் தாருகம் வர்க்கம் பாழ்பட உக்ரம் தருவீரா. பானைகள் கொட்டும் பேய்கள் பிதற்றும் பாடலை மெச்சும் கதிர்வேலா. தூவிகள் நிற்குஞ் சாலி வளைக்கும் சோலை சிறக்கும் புலியூரா. சூரர் மிகக் கொண்டாட நடிக்கும் தோகை நடத்தும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். om சரவணபவ om சரவணபவ om சரவணபவ.